Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொங்கல். இன்றைக்கி ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். பொங்கல் வந்து சக்கரை பொங்கல் வந்து எப்படி வந்து செய்யலான்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நான் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்காக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து நான் இந்த மெத்தடில் தான் செய்வேன் பொங்கல் எப்போவுமே. அதே மெத்தடில் இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் வாங்க. அதுக்கு இந்த கப் அளவுக்கு முக்கால் கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருந்தேன். இதில் வந்து கால் கப் அளவு, இதே கப்பில் கால் கப் அளவு சிறுபருப்பும் 2 கைப்பிடி, நம்ம இப்படி பிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி 2 கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு. இதுதான் நான் சொன்னேன் வித்தியாசம்னு சொல்லிட்டு. கடலைப்பருப்பு வந்து யாரும் சேர்க்க மாட்டீங்க. சக்கரை பொங்கலை பொறுத்தவரையும் கடலைப்பருப்பு சேர்த்து யாரும் செஞ்சிருக்க மாட்டீங்க. ஒரு சிலருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு வாட்டியும் சக்கரை பொங்கல் செய்யும்போது இந்த ஸ்டைலில் தான் நீங்கள் செய்வீங்க. நம்ம வந்து சிறுபருப்புடைய பச்சை வாசனை இருக்கும் இல்லைங்களா, அதனால் அது கூடவே கடலைப்பருப்பையும் சேர்த்து லேசாக வந்து நம்ம லைட்டாக வறுத்துட்டு அந்த சூடு ஏறுற அளவு வறுத்தா போதும், கலர் சேஞ்ச் ஆக வேண்டியதில்லை. அதனால் ஸ்லோலியே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வறுத்துட்டு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ லேசாக வந்து வறுத்தாச்சு. கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொங்கல் வைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ இதெல்லாம் வறுத்து எடுத்ததை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ பொங்க பானைக்கு குங்குமஞ்சா சுற்றி வச்சுட்டு கேஸுக்கெல்லாம் பொட்டு வச்சு இப்போ வந்து நம்ம பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வந்து எப்படின்னா நான் வெறும் சக்கரை பொங்கல் மட்டும்தான் செய்ய போகிறேன். நான் எப்பவுமே வந்து பொங்கலுக்கு வந்து வடை, சக்கரை பொங்கல், பாயாசம், அப்புறம் வந்து சாம்பார், ஒரு வாழைக்காய் வறுவல், ஒரு அவரைக்காய் பொரியல், அந்த மாதிரி அப்பளம், இதெல்லாம் வந்து செய்வோம். ஆனால் இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு வந்து சாப்பாடு கூப்பிட்ருக்காங்க. இன்றைக்கி பொங்கல் வந்து அம்மா வீட்டில் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் செய்யாமல் இருக்கக்கூடாதுன்றதுனால வெறும் சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம கோலம் வந்து சூப்பராக வந்து போட்டாச்சு காலையிலேயே. நைட்டு நல்லா மழை பெஞ்சுது, அதனால் காலையில் எழுந்திரிச்சு விடிய காலையில் நம்ம வீட்டில் வந்து கோலம் போட்டு சூப்பரான கலர் கோலம் போட்டிருக்கோம். அதோடைய ஃபோட்டோவும் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி கண்டிப்பாக வந்து போடுறேன். உங்கள் வீட்டில் வந்து பொங்கலுக்கு என்னென்ன செய்வீங்க அப்படின்றத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் உங்கள் வீட்டில் என்னென்னலாம் பொங்கலுக்கு செய்கிறீங்கன்றதை நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். அதுக்காக கமெண்டில் என்னென்ன செய்கிறீங்கன்றதை கண்டிப்பாக போடுங்க. எங்கள் அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கிராண்டாக தான் பண்ணுவாங்க. பொங்கலுக்கு எப்போவுமே வந்து சாதம் வந்து 5 வகை காய் வச்சு சூரியனுக்கு படைக்கிறது, அப்புறம் சாதம், சாம்பார், அப்புறம் வந்து பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாம் வச்சு ஏதாவது ஒவ்வொரு இதில் ஒன்று ஒன்று செஞ்சு சாம்பார்லேயே எல்லா காயும் போட்டு சூப்பராக வந்து செய்வாங்க. வடை ஒரு இனிப்பு உருண்டை ஒன்று செய்வாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். சக்கரை பொங்கல் இதெல்லாம் செஞ்சு நான் இந்த வீடியோவில் அதையும் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து செய்யறது காட்ட முடியுமான்றது தெரியல. ஏன்னா நான் இப்போ போகிறதுக்குள்ளேயே அங்கே பாதி வேலை ஓடிட்டுருக்கோம். அதனால் நான் செஞ்சு முடித்ததை வந்து என்னென்ன செஞ்சுருக்காங்கன்றதை கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் தொடர்ந்து போடுறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒலை மாதிரி கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கழுவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம எடுத்து சாமி கும்பிட்டுட்டு இப்படி போடணும். 3 வாட்டி இப்படி கையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்வீட்டுக்கு எப்போவுமே ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்ப்போம். அந்த மாதிரி ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். அது வந்து நல்லா ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். அதுக்காக இப்போது நல்லா இது வந்து பொங்கி வரட்டும். நம்ம பொங்கலோ பொங்கல்னு சொல்லி நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்க. இந்த சமயத்தில் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு 3 வாட்டி நம்ம சொல்கிற பழக்கம். நான் வந்து கேஸில் வச்சுருக்கிறதுனால அடுப்பில் வைக்கும்போது நல்லா பொங்கி ஊற்ற வச்சு ஆஃப் பண்ணுவாங்க. நான் கேஸில் இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி பொங்கி ஊற்ற வைக்க முடியாது. இப்போ தான் கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கேஸும் வந்து இதுவாயிரும், தண்ணி பட்டுருச்சுன்னா அப்புறம் எரியாது. அதனால நல்லா பொங்கி இதை மாதிரி வர சமயத்தில் நான் ஸ்லோ பண்ணிடுறேன். இப்போ நல்லா வெந்த பிறகு தான் வெல்லம் போடணும், இல்லைன்னா பருப்புலாம் வந்து வேகாத போயிடும். நல்லா வெந்த பிறகு வெல்லம் போடுற சமயத்தில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கொஞ்சம் ஸ்லோவும் மீடியம் ஃப்ளேமும் வச்சு நல்லா வேக வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். சிறுபருப்பும் அரிசியும் நல்லா வெந்திருக்கும். கடலைப்பருப்பு மட்டும் இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் இடித்து வச்சுருக்க வெல்லம் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளோட பொங்கல் வந்து நல்லா வெல்லம்லாம் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கரையணும். நல்லா இதெல்லாம் வந்து கரைஞ்சி நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே ஏலக்காய் தூள் நம்ம வந்து தூளாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன். இந்த இடித்து வச்சுருக்க ஏலக்காவை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் நெய்யில் வறுத்துக்கலாம். இது மேலே 2 ஸ்பூன் நெய் வந்து ஊற்றினேன். நான் உங்ககிட்ட காட்ட மறந்துட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். இந்த நெய்யில் முந்திரியும் திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கலாம் நம்ம.
லைட் கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எடுத்து நம்ம வந்து அந்த பொங்கல்லையே சேர்த்துக்கலாம். திராட்சை வந்து நல்லா உப்பி பலூன் மாதிரி வரும். அதுதான் வந்து இதோடைய கரெக்டான பதம். இப்போ இதை பாருங்கள், சூப்பராக நமக்கு சிவந்து வந்திருக்கு. இப்போ இது கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வந்து நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்மளோட சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நான் பால் ஒரு கிளாஸ் சேர்க்கலான்னு நினச்சேன். இது தண்ணியே கொஞ்சம் கூட இருக்குது. இது ஆறும்போது சரியாயிடும் நமக்கு. ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்தோம்னா இன்னும் தண்ணியாயிரும். அதுக்காக நான் பால் சேர்க்கல. திக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் பால் மட்டும் சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பொங்கல். லாஸ்ட்டாக தான் பால் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே பால் சேர்த்திங்கன்னா சிறுபருப்புலாம் வேகாது, அரிசி சிறுபருப்பு அப்படியே இருக்கும். அதனால தான் லாஸ்ட்டாக பால் சேர்க்கணும். நமக்கு கோயில் டேஸ்ட்டில் சூப்பராக கிடைக்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன், இந்த பச்சை கற்பூரம் சும்மா குட்டியாக 2 துண்டு பச்சை கற்பூரம் எடுத்து லைட்டாக வந்து நம்ம கையிலேயே இப்படி நுணுக்குனிங்கன்னா இது மாதிரி நுணுங்கி வரும். ரொம்ப டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். அதுக்காக இது வந்து சேர்த்துருக்கேன். இன்றைக்கி ட்ரெடிஷ்னலாக செய்கிறதுனால நான் அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கணுன்றதுக்காக இது மாதிரி செஞ்சுருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை முடிச்சுட்டு நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டில் இருக்க இதையும் நம்ம என்னென்ன எப்படி எந்த மெத்தடில் சாமி கும்பிட்றோன்றதையும் பார்க்கலாம். இப்போ எங்கள் அம்மா வீட்டில் சாமி கும்பிட்ற ஃபங்க்ஷனு. அதுக்கு இப்படி தான் நாங்கள் சூரியனுக்கு படையல் வைப்பாங்க. சாதம், இந்த மாதிரி காய் வறுவல், அப்புறம் வந்து இந்த மாதிரி இனிப்பு உருண்டை, அப்புறம் இந்த வடை, சக்கரை பொங்கல், வாழைப்பழம் வச்சு தேங்காய் உடச்சி இந்த பூசணிக்காய் இதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து இதில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் இதெல்லாம் வச்சுருக்காங்க. மற்றதெல்லாம் வந்து காய் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு வச்சு இந்த மாதிரி படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. வாழைக்காய் வறுவல், சேமக்கிழங்கு வந்து வறுவல், அவரைக்காய் பொரியல், அப்புறம் வந்து கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு பொறி குழம்பு மாதிரி வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சு இப்போது சூப்பரான நம்மளோட பொங்கல் சாப்பாடு வந்து இப்படி தான் செய்வாங்க. இப்போ வந்து நடு வீட்டில் வந்து சாப்பாடெலாம் படைக்க மாட்டாங்க. வெறும் சக்கரை பொங்கல், வடையும் அந்த இனிப்பு உருண்டையும் வச்சு சாமி கும்பிட்றது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நடு வீட்டில் வந்து சாமி கும்பிட்றது இதை மாதிரி தான் நாங்கள் வச்சு பழங்கள்லாம் வச்சு படைச்சி சாமி கும்பிடுவோம். ட்ரெஸ்ஸு துணிங்கெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அம்மா அப்பாவுக்கு துணியெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தான் சாமி கும்பிட்றோம்.